அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திர குறியீடுகள். அதாவது நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் வரணும்னு தான் எல்லாருமே விரும்புவோம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டோம். ஆனால் எல்லாருக்கும் அது கிடைச்சிருதா அப்படின்னா கிடைக்கிறதில்ல. ஆனால் அதை நம்ம வர வைக்க முடியுமா அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வர வைக்க முடியும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது புதையல் மாதிரி இல்லை. ஏதாவது நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயம் யாராவது மூலமாக நடந்தால் கூட அது ஒரு அதிர்ஷ்டம் தான். ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னு இருக்கிறவங்க திடீர்னு யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க, அதனால் எனக்கு ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நம்ம பிறந்திருப்போம். இந்த சந்திரன் நின்று நம்ம பிறந்த அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு சகல செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம பிறந்த நட்சத்திரத்தில் நம்மளுக்கு கோயிலுக்கு போவோம், அர்ச்சனை பண்ணணும், நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். ஏன்னா அது ஒரு விதமான பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு தேவை நிறைய செல்வம் வரணும், நிறைய ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்தை நம்ம இயக்கணும். இப்போ அந்த மாதிரி நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணும். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி அவங்கள வந்து நம்ம டெய்லி பூஜை பண்ணணும். இது எல்லாம் இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். எப்படி ஆக்டிவேட் பண்ணலான்னா 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு குறியீடுகள் இருக்குது. பொதுவாக 27 நட்சத்திரத்தினுடைய குறியீடுகள்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு யூடியூப்லேயே வந்துடும். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, கேதுனுடைய நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி. இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போது நம்ம கையில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரமேடு, புதன் மேடு, குருமேடு, சனிமேடு இந்த மாதிரி இருக்குது. அது வந்து நமக்கு நம்மளுடைய கை விரல்கள் 5 விரல்களுக்கு கீழே ஒரு ஒரு மேடாக இருக்கும். அந்த பகுதியை வந்து இப்போது ஆட்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது குருமேடுன்னு சொல்லுவோம். நம்ம தம் ஃபிங்கருக்கு கீழே, கட்டை விரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். இப்போ பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய குறியீடுன்னு பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு முக்கோண வடிவம் வந்து போட்டிருக்கேன். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க உங்களுடைய பெருவிரல், கட்டை விரலுக்கு கீழே சுக்கிரமேடு இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி முக்கோண வடிவத்தை மெஹந்தி மருதாணி கோனில் நீங்கள் மருதாணியில் வச்சாலும் சரி, ஏன் மெஹந்தி கோன் எடுத்துருக்கோன்னா நம்ம டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி முக்கோண வடிவத்தை நீங்கள்